ஒரு சேர் மட்டும் ஒன்றே ஒன்று. அந்த சேர் கொஞ்சம் தெரியுதா உங்களுக்கு?
நல்லா ஒன்றும் இல்லை.
கால் எடுப்போம் லைட்டா.
தெரியல சுத்தமா. எனக்கு பக்கத்துல வந்து
உள்ள வீடியோ வீடியோ.
நான் மாதே பொன்னுருவி.
யாருங்க?
வாவ், என்னம்மா?
எங்கடா பாருங்க,
அம்மா வேலை பார்க்கத்தாங்க நம்ம ஒரு ஆள் சார்.
பைப்பு பார்த்து
மாமா
வர வேண்டும், வர வேண்டும். வணக்கம் வணக்கம் தனக்கழகி.
வணக்கம் அம்மா, வணக்கம் அம்மா.
என்னடா
நம்ம ஆட்டம் ஆனானே அம்மா, ஒருத்தன் கூட அந்த சபையை நரக்க வைக்கலம்மா. நீ வந்த உடனே நரக பறக்க ஆகி போச்சு பாரு.
இருக்கட்டும் இருக்கட்டும். வணக்கம் தனக்கழகி.
வாந்தி எடுத்தால் பெண்களுக்கு அழகு. ஐயோ
உடனே எங்க போறான் பாரு.
என்ன
கொஞ்சம் வாந்தி எடுத்தா தான் வச்சிருப்பீங்க, இல்லை நம்ம புள்ள பெத்து கொடுக்கலன்னு காரி மூஞ்சி மேல மூஞ்சியா இருப்பீங்களா? நான் அதை பண்றேன். பெரியவர்களை கண்டால் மரியாதை செய்ய வேண்டும்.
அதை நானும் பண்ணேம்மா, நிப்பாட்ட மாட்டோம் போயினே அம்மா.
என்னது?
பெரியாரு ஓல்டேன் ஓல்டேன்ற குச்சி பிடி போகுது பாரு மாட்டு.
எந்த பெரியாரு? ரோட்டு மேல போகுது, அது கூட தான் அரசு பேருந்து கழகம்னு ஆயிட்டாங்க.
ஆ
ஏண்டா அந்த பெரியார் சொல்லல, உட்காந்துக்கிறாங்களே இது போன்ற பெரியோர்கள் வயதிலே சிறியவர்களாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் மரியாதை என்பது மனிதருக்கு முக்கியம்.
ஐயோ ஐயோ. ஆ ஆ பெரியோர். ஆமாம்மா,
அந்த மரியாதை ஒரு மனிதன் இழக்கக்கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
மரியாதை கேட்டு வாங்குவது கிடையாது, கடையில விற்கல.
ஆ ஆ
நாம் நடந்து கொள்ளுகின்ற முறையிலே கிடைப்பது மரியாதை.
ஆமா அம்மா.
அத்தன்மைக்கு இணங்க இந்த சபையை பார்த்தால் எப்படி இருக்கிறது?
ஆ நல்லா போதெல்லாம் கண்ணு குளிர்ச்சி தாங்க.
திருவாயிர சிவநாட்டம் புரிந்திய சபை.
என்ன ஒண்ணு என் கட்சிக்காரெல்லாம் படுத்துட்டாங்க, அதான் வருத்தமா இருக்குது. கொஞ்சம் சூத்திர அவன் தலையை வச்சு, அவன் சூத்திர அவன் தலையை வச்சுக்கான்.
யார் ஓ, இவங்களா?
என் கட்சிக்காரெல்லாம் படுத்துட்டாங்க.
உன் கூட்டாளிங்கன்னு சொல்லு.
இதுல ரெண்டு பேர் இருக்கிறாங்க, எப்போ போவான்னு தெரியல.
கூட்டாளிங்க.
வருங்கால வாலிப சங்கங்கள்.
ஆனா ஒண்ணு கூட முடிய காணும் சிங்கத்துக்கு.
இருக்கட்டும் இருக்கட்டும். திருவாயி லட்சுமணாட்டம் பொருந்திய சபை.
ஆமா.
அது எப்படி என்றால், பண்டாக சென்றவரை வனம் தேடி நின்றவரை எண்டிசை உண்டவரை இருதாய் கோர் மகனை ரெண்டார் ஊதப்பட்டவரை பெயின்பார் உண்டவரை தொண்டு செய்து யாம் பணிந்தால் தொடுவானே.
நின்றவரை ஓர் மகனை உண்டவரை ரோஹரா. என்ன
நான் யார் சொல்றேன், யாருக்கு அரோகிற போற?
யாருக்கு தெரியும்?
யாருக்கு தெரியுமா? நான் சொன்னது யாரு?
தாமோதரன் சொன்ன என்ன
அதுதான் வருது. ரைட் தான்.
பின்ன
எல்லைக்குள் என்னை போல் எங்கு இருந்திருக்க முடியான எம்பெருமான் சிவநாராயணமூர்த்தி
தாமோதரன் நாராயணன் ஜனார்த்தனன்
அவர் மார்பில் இருக்க முடியாது யாரு?
லட்சுமி பாட்டி.
பாட்டி இல்லை, கேள்வி.
லட்சுமி பாட்டிமா.
திருவாயி லட்சுமி இல்லையா?
ஆமா
அது போல இப்படி லட்சுமணாட்டம் பொருந்திய அமர்ந்திருக்கும்படியான மக்கள் நிறைந்த மாபெரும் சபையின் கண்முன்னில் நான் வந்திருக்கிறேன்.
ஆமாம்மா. ஆமா.
அம்மா, நீங்க யாரு?
யாரு?
உங்கள் நாடு எது?
ஆமா.
என்ன உங்க அப்பா யாரு?
பேரு என்ன?
உங்க அம்மா யாரு? உன் பேரு என்ன?
ஆமா.
அதை கேட்கணும் இல்லையா?
ஏம்மா கேப்பம்மா, இத முதல்ல சொன்னீங்க. பெரியோரை கண்டால் மரியாதை செய்யணும். பார்த்தா மகாலட்சுமி மாதிரி இருக்கிறீங்க, பேச்சு புரியல, அதனால நீங்களே சொல்லுங்க.
நல்ல பையன்.
அதான்
அப்படி இருந்தாலும் நான் பிறந்த இடம் இருக்கிறதே எந்த நாடு தெரியுமா?
எங்கம்மா?
கலிங்க தேசம்.
ஓ, கலிங்க தேசம்.
ஆமா. அப்படி கலிங்க தேசத்திற்கு ஆராட்டிராக இருந்து வரக்கூடிய என் ஆசைக்கும் அன்பிற்குரிய தந்தையார், அவருடைய பெயர் என்ன தெரியுமா?
ஆமா. ஓஹோ, தெரியல அம்மா.
சுபாங்கு சக்கரவர்த்தி.
சுபாங்கு சக்கரவர்த்தி.
எங்க அம்மா பேர் தெரியுமா?
தெரியல அம்மா.
சுபாங்கனி அம்மையார்.
சுபாங்கனி அம்மையார்.
ஆமா. அல்லது ரத்தினமாலா.
ரத்தினமாலா.
ரெண்டு பேர் எங்க அம்மாவுக்கு.
ஓ, உங்க அம்மா ரெண்டு பேரும் இருக்கிறாங்க.
ஆம்பியானா?
நீ தான் சொன்ன ரெண்டு பேர் சொன்ன.
ஒவ்வொருத்தருக்கு இப்ப கூட கிராமத்துங்கள்ல ஒவ்வொருத்தருக்கு ரெண்டு பேர் இருக்கும் இல்லையா?
ஆமாம்மா.
அது போல சுபாங்கனி என்கின்ற ரத்தினமாலா.
ஓ, பேர் ரெண்டு.
ஆமா.
சரி சரி.
அப்படி பெயரை பற்றி கணவன் மனைவியாக இல்லறம் என்று சொல்லக்கூடிய நல்லறத்திலே சதிபதியாக அமர்ந்து குடும்பத்தை செய்து வாழ்ந்து வரும் காலங்களிலே.
ஆமா. காலத்திலே
ஆனா ஒரு வீட்டுல எது இருந்தாடா அழகு தெரியும்?
மூட்டை பூச்சியும் பெருசேரி இருக்கணும்.
உன்னை எந்த தொடப்பு கட்டையில அடிக்குது பாரு.
என்னம்மா கலகலன்னு இருக்குமா வீடு? ஐயா இப்படி தட்டுவான் இப்படி தட்டுவான்.
ஆனா நானா இருக்கு பிறந்தவனே, அது கிடையாது. மழலை என்று சொல்லக்கூடிய குழந்தை செல்வம் ஒவ்வொரு மனையிலேயும் விளையாட வேண்டும்.
அதான் கம்முன்னு என் பொண்ணு எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறது டம்மு டிம்முன்னு அடக்கவே முடியல என் மக்கள்.
உடைச்சா கூட கோபம் வருமா இல்லையா?
எங்க அடிக்க முடியுது? செல்ல தூக்கி போட்டு உடைக்குது.
ஆக முகத்தினுடைய அழகை பார்க்கும் பொழுது கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு இருந்தாலும் சரி, அந்த குழந்தைங்களை பார்த்த உடனே மனமாற்றங்கள் உண்டாயிடும் இல்லையா?
ஆமா. உண்மை.
இடமாற்றம் உண்டானால் மனமாற்றம் உண்டாகும்.
மனமாற்றம். ஆமாம்மா.
இப்ப கூட வீட்டுங்களில் ஒவ்வொரு வீட்லயும் கணவன் மனைவி சண்டை வருதுன்னு சொன்னா, அவங்க கொஞ்சம் நம்ம ஏதோ தப்பு பண்றாங்க, ஆம்பளைங்க வீட்டுக்கு வராங்க, பொம்பளைங்க பேசுறாங்கன்னா நம்ம தாழ்ந்து சரி இந்த கைது நாம பண்ண தப்பு ஏதோ பேசி நடக்கிறான்னு தெருவா போயிட்டு பாரு, பிரச்சனையே முடிஞ்சு போடும்.
ஆ ஆமா. ஆ ஆ பின்ன தெருவில் போனால் மறுபடி பிரச்சனை அதிகமாகறான்.
அங்க
நான் எங்கடா போறான், என்ன பண்றது?
எதிரும் புதிருமே நீ ஒண்ணு சொல்ல நான் ஒண்ணு சொல்ல, நீ என்ன சொல்றது நான் என்ன கேக்குறதுன்னு ரெண்டு பேரும் சண்டை வந்து மாஞ்சி கிடக்க வேண்டியதுதான்.
இதுதான்.
அதுதான் கொஞ்ச நேரம் முன்கோபம் இருக்கப்படாது.
பின்ன
பெண்ணாக பிறந்தாலும் ஆணாக பிறந்தாலும் ஒவ்வொரு மனிதனுக்கும்
அப்பத்தாம்மா நானும் நினைச்சேன் நமக்கு மின்கோபம் வரக்கூடாது அப்படின்னு பின்னா பண்ணி பேச தேவைக்கிட்டேன்.
அந்த பின்னால போய் பேசுறடா. கோபத்தை தணிக்க வேண்டும்.
ஓஹோ.
யாருக்கு முன்கோபம் இருக்கிறதோ அது ஆபத்துக்கு அறிகுறி அப்படி என்று பெரியோர்கள் வாக்கு இருக்கிறது.
ஓஹோ.
அது போல நடந்தும் வருது. கோபத்தை யாருமே குறைக்க வேண்டும் இல்லையா?
வசிக்கணும். உண்மை.
கோபத்துல ஏதோ ஒண்ணு
கோவம் வந்தா படுத்து தூங்கிட்டா 30 ஆட்டம் ஓட்ட மாட்டான் சத்தியமாத்தான்.
ஓ, என் தாத்தா இருக்கிறாயம்மா, ஆட்டை ஓட்டி போன கதையே இருக்கிறாயம்மா.
உண்மைதானே?
கம்பெனி கூத்தாட்டி வீட்டுல தூங்கிடணும். ஆடு ஓட்டி மலையில
உண்மைதானடா?
டேய் போனா போதுடா 30 டேய் விட்டுட்டோடா டேய், அவன் விட மாட்டான் போல இருக்காரு என்ன.
மலையில மேய்ஞ்சாக்கா 6 மாசம் ஒரு வருஷம் ஆடு வீட்டுக்கு வரலன்னா போய் பாக்குறதே கிடையாதுன்னா அப்புறம் எவன் ஓட்டி போனவன் யாருக்கு தெரியும்?
ஆமா, கூத்து ஆடு வைங்க, மலை ஏற விடுங்க, ஆடு நான் ராத்திரில கூத்து வந்த அப்புறம்.
சரி, அது கூட சொல்ல என்கிட்ட.